உங்களுக்கும் போராட்டத்துக்கும் என்ன சம்மந்தம் இருக்கு? உங்களுக்கு என்ன தெரியும்? முதல்ல போராட்டம் அங்கே நடந்து கொண்டு இருக்கும் போது நீங்கள் எங்கே இருந்தீங்க? ஊரை விட்டு வந்துட்டேங்கிறீங்க. ஊரை விட்டு வந்துட்டு இத்தனை வருஷம் கழிச்சு இங்கே பாருங்க, பொய் சொல்றாரு பொய் சொல்றாரு, எத்தனை வருஷம் கழிச்சு சொல்றாரு பத்திலா? இத்தனை வருஷமா வாயில என்ன வாழைப்பழம் வச்சிருந்தீங்களா, செவ்வாழைப்பழத்தை வச்சிருந்தீங்களா, இல்லை நாட்டு வாழைப்பழத்தை வச்சிருந்தீங்களா? ஒரு கேள்வி வருமா வராதா? என்ன புடிக்கிட்டு இருந்தீங்க இத்தனை வருஷமா? என்ன புடிக்கிட்டு இருந்தீங்க? நான் சீமான் அவர்கள் சொல்றதெல்லாம் பொய் என்று இப்போ வந்து பேசுறீங்களே. 15 வருஷமா பேசிட்டு இருக்காருப்பா அவரு. அப்போ என்ன பண்ணீங்க? இப்பதான் பேமெண்ட் வந்திருக்கு, சீமான் எடுத்து பேசுங்க அப்படின்னு தொடர்ச்சியாக எல்லாத்துக்கும் பேமெண்ட் போகுது. அதே போல நமக்கு வந்திருக்கு, அதை வாங்கிட்டு போடுவோம், நமக்கு என்ன அந்த பேச்சு தானே. இந்த எச்சப்பழப்பை பிழைக்காதீர்கள். தலைவருடைய அண்ணன் மகன் என்று தமிழ்நாட்டு தமிழர்கள் பார்ப்பாங்க, உண்மையிலே ஈழத்தமிழர்கள் பார்க்க மாட்டாங்க. நமது தமிழ் தேசிய தலைவருடைய அண்ணன் மகன் Karthik manogaran அவர்கள் வந்து இரண்டு பேட்டி கொடுத்துருக்காரு. நான் பார்த்த வரைக்கும் நினைக்கிறேன் ரெண்டு முக்கியமான தமிழக ஊடகத்திற்கு, மெயின்ஸ்ட்ரீம் மீடியாவுக்கு வந்து ரெண்டு பேட்டி கொடுத்துருக்காரு. அதில் ஒன்று விவாதமாக போகுது, ஒன்று ஒன்று தனியாகவே அவர் பேசியிருக்காரு. அப்போ இந்த மாதிரி ரெண்டு இதை நான் பார்த்து ரெண்டுமே பார்த்தேன். நான் முழுக்க முழுக்க தமிழ் தேசிய அரசியல் மீது வன்மத்தை கக்கி வச்சிருக்காரு. என்னங்க ஏங்க எதுக்கு எடுத்தாலும் என்னங்க சீமான விமர்சிச்சு பேசிட்டாலே தமிழ் தேசிய அரசியல் மீது வந்து வன்மத்தை கக்குறதாங்க அப்படின்னு ஒரு எச்ச கூட்டம் ஓடியாந்து வந்து கத்தும் பாருங்க. இப்போ உண்மையிலேயே அவர் கக்கியிருக்காருங்க. அவர் பேசின பேச்சு இருக்க, தலைவருடைய அண்ணன் மகன் என்பதாலேயே, தலைவருடைய குடும்ப உறவு என்பதாலேயே எல்லாத்தையும் பொறுத்துட்டு போயிட முடியாது. இன்னைக்கு காலையில் கூட நம்ம ஒரு காணொலி பதிவு பண்ணியிருப்போம். நம்ம அண்ணன் ஈழத்தமிழர் தீபன் அவர்கள் வந்து அந்த இதை வந்து பேசி நமக்கு கொடுத்தாங்க, நம்ம பதிவு பண்ணியிருந்தோம். அண்ணன் தீபன் அவர்களுக்கு ரொம்ப நன்றி. ஏன்னா நம்ம பேசுறதுக்கும் ஈழத்தமிழர்களை இது குறித்து பேசுவதற்கும் ஒரு விஷயம் வந்து ஒரு கூடுதலாக மக்கள்கிட்ட போய் சேரும் அப்படிங்கிறத நான் நம்புகிறேன். அதனாலே அண்ணன் தீபன் அவர்கள் வந்து நம்ம கேட்டோம். அவரும் அண்ணனும் ரொம்ப மெனக்கட்டு தம்பி பரவாயில்ல தம்பி பேசுகிறேன் சொல்லி தந்தாங்க. அண்ணன் தீபன் அவர்களுக்கு தமிழகத்தின் சார்பாக நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அதுக்கப்புறம் அண்ணன் சீமான் மீது, தமிழ் தேசிய அரசியல் மீது இந்த Karthik manogaran வந்து வன்மத்தை கக்கியிருக்காப்புல, அவர் என்னெல்லாம் பேசியிருக்காரு, இது தமிழ் தேசிய அரசியலை எப்படி சிதைக்கக்கூடிய வேலையெல்லாம் பார்க்கும் அப்படின்றத இன்னைக்கு நம்ம பிரிச்சு எடுக்க போகிறோங்க. அவருக்கு பின்னாடி யாருக்கெல்லாம் வேலை செய்கிறாங்கிறது நான் சொல்லி தான் உங்களுக்கு தெரியணும் இல்லை, இன்னும் பல விஷயங்கள் பரவிடுச்சு. இருந்தாலும் நம்ம விஷயங்களை சில விடயங்களை நம்ம பேசி ஆக வேண்டியிருக்கு. அதுக்காக தான் இந்த பதிவு. உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் thennagam, நான் உங்கள் விஷ்ணு.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
தமிழ் தேசிய இன விடுதலைக்கான போராட்டத்திற்கான களம் என்பதுதான் மாறி இருக்கு. போராட்ட வடிவம் தான் மாறி இருக்கே தவிர போராட்டம் ஓயவில்லை. போராட்ட வடிவம் தான் மாறி இருக்கு. ஈழத்தில் நம்முடைய தேசிய தலைவரும் புலிகளும் ஆயுதத்தை ஏந்தி போராடினாங்க. அங்கே களம் சூழல் அப்படி இருந்துச்சு. அதனால அவங்களுக்கு புரிகிற மொழியில தான் அவங்களுக்கு வந்து பதில் சொல்லி ஆகணும்னு இருக்காங்க. அங்கே ஆயுதத்தை ஏந்த வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டார்கள் புலிகள், தமிழர்கள். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அரசியல் புரட்சி செய்தால் தான் நமக்கு வந்து தமிழர்கள் வந்து மீண்டெழ முடியும், தமிழ் தேசிய அரசியலை அதிகாரத்தை நோக்கி நகர்த்த முடியும் இருக்காங்க. அண்ணன் சீமான் அவர்கள் கிட்டத்தட்ட 15 வருஷம் நெருக்கி கடுமையான உழைப்பை போட்டு அண்ணன் சீமானுடைய வாழ்க்கையை இரண்டா நீங்கள் பிரிக்க முடியும். ஈழத்துக்கு போவதற்கு முன்னாடி, ஈழத்துக்கு போயிட்டு வந்ததுக்கு பின்னாடி அப்படின்னு அண்ணனை பற்றி நம்ம பின்னாடி பேசுவோம். அப்போ அப்படி பிரிக்க முடியும். அப்படி இந்த 15 வருஷமா அவ்வளோ அவதூறுகளை, ஏச்சி பேச்சுகளை வாங்கி, கஷ்டங்களை வாங்கி அவர் இன்னைக்கு உண்மையாக சொன்னோம்னா அண்ணன் சீமான் அவர்கள் அவருக்கு இருக்கக்கூடிய ஆற்றலுக்கு இன்னைக்கு திமுக போய் சேர்ந்திருந்தாங்க, இன்னும் ஒன்றும் இல்லை, இன்னைக்கு போய் கூட்டணி வச்சா கூடங்க கட்சியே உடையட்டுமே, நாளா போட்டு பத்தா போட்டுமே, நான் கொள்கை இன்னும் முரண்பட்ட சீமான்ட்டு விலகட்டுமே, எல்லாரும் விலகினாலும் சரி, அண்ணன் சீமான் அவர்கள் மட்டும் போய் கட்சியில் சேர்ந்தாருன்னா அவருக்கு முக்கிய பொறுப்பு கொடுத்து அமைச்சர் பதவியே கொடுப்பாங்க. அடுத்த தேர்தல் வெற்றி பெற வைப்பாங்க, அமைச்சர் பதவி கொடுப்பாங்க, அவர் ராஜ வாழ்க்கை வரலாங்க. இதை அண்ணன் சீமானால் செய்ய முடியுமா முடியாதுன்னு கேட்குறீங்களா? கண்டிப்பாக முடியும். இல்லை அதை விடுங்க, பாஜக போய் சேர்ந்தாருன்னு வைங்க, செய்ய முடியுமா? கிடையாது. அவர் வந்து அவரோட ஒன்றும் இல்லை, நாளைக்கு மாநில தலைவர் மாற்றிட்டு போயிடுவாங்க. சீமான் தான் இன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய பாஜக மாநில தலைவர் மாற்றி விட்டு போக மாட்டாங்களா? அதிமுக போய் சேர்ந்தாலும் அதே போல முக்கியமான பொறுப்பு கொடுக்கும். காங்கிரஸ்ல போய் சேர்ந்தாலும் அண்ணன் சீமான் அவர்களுக்கு தனியான ஒரு முக்கிய பொறுப்பு கொடுக்கப்படும். அப்படி இருக்கும்போது இதை தான் சமரசம் பண்ணாரா? அவருடைய பிழைப்புக்கு வருமானத்திற்கு அப்படின்னு எங்கேயா போய் சேர்ந்தாரா? சமரசம் பண்ணாரா? இல்லை இல்லை. இப்போ இதை முதல்ல நம்ம புரிஞ்சுக்கணும். ஏங்க, நாம் தமிழர் கட்சியிலிருந்து விரட்டி விடக்கூடியவங்களையே சேர்த்துக்கிட்டு மாநில பொறுப்பு கொடுத்து ராஜீவ்காந்திலாம் மாநில மாணவரணி பொறுப்பாக இருக்காரு. இனோவா கிருஷ்ணகாரில் பறக்கிறாப்புல அவ்வளோ காசு பார்க்கும்போது இது போல பல பேர்த்த உருவாக்கின தலைவனுங்க சீமான். அவர் போய் சேர்ந்தா அவருக்கு என்ன, அவருக்கு எதுவும் பஞ்சம் வந்துருப்போதா, கஷ்டம் வந்துருப்போதா? அப்புறம் அவர் விமர்சிப்பதற்கு எவன் இருக்கான்? ஒன்றுமே இல்லாமல் போயிடும். அவர் ராஜா வாழ்க்கை வாழ்வார். ஆனால் இன்னைக்கு எல்லாத்தையும் கடந்தானே இன்னைக்கு சமரசம் செய்யாமல் நிற்கிறாரு. அதை எவனும் பொருட்படுத்துறதே கிடையாது. சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டுமே. இந்த கார்த்திக் மனோகரன் வரேன். இந்த கார்த்திக் அவர்கள் தேசிய தலைவருடைய அண்ணன் மகன், அவ்வளோதானே. அதுதான் தகுதி என்னன்னு கேட்டீங்கன்னா அதுதான் தகுதி. இந்த தமிழ் தேசிய இனத்திற்காக உண்மையிலேயே நீ உங்களுக்கு ரத்தம், அந்த தேசிய தலைவருடைய குடும்பத்து ரத்தம் ஓடுச்சுன்னா ஏதாவது பண்ணியிருக்கணும்ல. ஏதாவது பண்ணீங்களா முதல்ல? கொஞ்சம் கூட கூச்சம் இல்லாமல் வெக்கம் இல்லாமல் திராவிடருக்கு முட்டு கொடுக்குறீங்க. அசிங்கமாகவே இருக்கு. உங்களுக்குலாம் கூசாதா? எவ்வளோ பணம் கொடுத்தாங்க அப்படிதான் கேட்க தோணும். தேசிய தலைவருடைய குடும்பன்றக்காக அவர் தமிழ் தேசிய தலைவர், எங்க தலைவர் அவர், எங்க ஈழத் தலைவர் வேணா பேசுனீங்களேன். இப்படி ஒருத்தர் பேசுறான் அப்படின்னா அவன் அந்நியப்படுத்த விரும்புகிறான். யாரை? ஈழத்தமிழர்களை தனியாக அந்நியப்படுத்தி காயடிக்க பார்க்குறான். யார் தேசிய தலைவரையும் ஈழ போராட்டத்தையும் எங்க போராட்டம் என்று தனியாக பிரிக்கிறானோ அது தமிழ் தேசிய இனத்திற்கான போராட்டம் இல்லை, ஈழத்தமிழருடைய போராட்டம் அப்படின்னு எவன் பிரிக்கிறானோ அவன் தமிழ் தேசிய இனத்தையே காயடிக்க பார்க்குறான். குறிப்பாக ஈழத்தமிழர்களை காயடிக்க பார்க்குறாங்கிறத நம்ம உறுதியாக ஆணித்தரமாக சொல்ல முடியும். அப்படிதாங்க இவர் பேசுறாரு. எங்க போராட்டம், எங்களுடைய கொடியை நீங்க எப்படி பயன்படுத்தலாம்? மாவீரர் நல்ல அண்ணன் சீமான் அவர்கள் எப்பவுமே வருட வருடம் Naam tamilar katchi சார்பாக புலிகள் கொடி ஏற்றப்படும். அங்கே இருக்கக்கூடிய புலிகளுடைய தேசிய கீதமாக இருக்கக்கூடிய பாடலையும் பாடப்படும். அங்கே வந்து இசைப்பாங்க. அப்போது இதெல்லாம் இதுக்கு பயன்படுத்துறீங்க? இந்த வார்த்தையை ஒருத்தர் கேட்கிறார் அப்படின்னா அதனுடைய மனநிலை என்னவா இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. இந்திய அரசால் தடை செய்யப்பட்ட ஒரு அமைப்பு புலிகள் அமைப்பு. தடை தானே, நாங்கள் நடத்துவோம்டா முடிஞ்சது பண்றா அப்படின்னு தடையை மீறி தடையை நொறுக்கி இத்தனை வருஷமா இந்த தடை செய்து வச்சிருக்கிற அமைப்பு அதை தூக்கி கொண்டாடுற, தடை செஞ்சு வச்சிருக்கிற ஒரு அமைப்பு, அந்த அமைப்போட தலைவர் இருக்கார்ல, அவர் அந்த அமைப்போட தலைவர் கிடையாது, ஒட்டுமொத்த தமிழ் இனத்தினுடைய தலைவன்டா அப்படின்னு தூக்கி நிறுவி மிகப்பெரிய வேலை போட்டு எங்க தலைவர் பிரபாகரன்டா அப்படின்னு ஒருத்தனால சொல்ல முடியும்னா யாரால சொல்ல முடியும்? சீமானால சொல்ல முடியும். அந்த அண்ணன் சீமான் அவர்களை கொச்சைப்படுத்துற விதத்துல, ஒட்டுமொத்த தமிழ் தேசிய இனத்தையும் கொச்சைப்படுத்துற விதத்துல, எங்க பாட்டை நீங்க ஏன் போறீங்க, எங்க கூடிய நீங்க ஏன் பயன்படுத்துறீங்கன்னு ஒருத்தன் கேட்கறானா அவனை என்னவா பார்ப்பீங்க? இந்த கார்த்திக் கேட்கிறாப்புல, தேசிய தலைவருடைய அண்ணன் மகன் கேட்கிறாப்புலங்க, எப்படி இருக்கும்? ஏன்டா எவ்வளோ நெருக்கடி இருக்கு, ஒருத்தன் கூட கரம் நீட்ட முடியாத நிலைமையில இருக்கும். அப்படி யாராவது ஒரு உதவி பண்ணா போதும் அப்படின்னு நினைச்சவங்க தான் புலிகள் அங்கே போராடி கொண்டிருந்த போது. அன்னைக்கு இந்த மாதிரி நாம் தமிழர் கட்சிங்கிற ஒரு கட்சி இல்லை, 8 விழுக்காடு வாக்கு இல்லை, இவ்வளவு தேசிய தலைவர் பற்றியான புரிதல் மக்கள்கிட்ட இல்லை. அன்னைக்கு தமிழ் தேசிய அமைப்பாக இன்றைக்கு இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சி இருந்துச்சுன்னா அங்கே தமிழர்களுக்கு இந்த மாதிரியான இன்னல்கள் நடந்திருக்குமா? நடந்திருக்குமா சொல்லுங்க? அப்போ இனிமேலாவது நடக்கக்கூடாது. தமிழ் தேசிய அமைப்பு இனத்திற்கென்று ஒரு அரண் வேண்டும். ஈழத்துல தான் அதிகாரத்தை விட்டோம், தமிழ்நாட்டில் அதிகாரத்தில் இல்லை, அங்கேயாவது அதிகாரத்தை பிடிச்சாவது நமக்கு ஒரு விடிவு கிடைக்குமே அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கும்போது, எங்க கூடி வேற, உங்க கூடி வேற, நீங்க வேற, நாங்க வேற, எங்க போராட்டம் வேற, நீங்க யாரு, நீங்க எதுக்கு பயன்படுத்துறீங்க கேட்கிறாருங்க ஒரு கார்த்திக். பெருசாலாம் அவர் அப்படி பேசிட்டாரு, இதை அப்படி பேசிட்டாரு, அதனால நான் தூக்கிட்டு வரல, இதை அப்படி பேசுறாரு, இதை எப்படி பார்ப்பது? இப்போ 10 தமிழர்கள் இருக்கும்போது அதில் வந்து ஒட்டுமொத்த 10 பேருமே நம்ம தமிழர்கள்னு ஒரு வட்டம் போட்டு இணைச்சோம்னா 10 பேரு அப்படின்னு இருப்போம். இப்போ சென்னை தமிழன், மலேசிய தமிழன், தமிழ்நாட்டு தமிழன், தமிழ்நாடு தமிழன், தமிழ் இப்போ தமிழ்நாடு வச்சுங்களேன், தமிழ்நாடு தமிழன், தமிழ்நாட்டில் சென்னை தமிழன், கோயம்புத்தூர் தமிழன், மதுரை தமிழன், அப்படி பிரித்து சேலம் தமிழன், கோயம்புத்தூர், அது மாதிரி ஒவ்வொரு ஆளாக பிரித்தோம்னா பிரித்து பிரித்து வச்சோம்னு வைங்களேன், அந்த 10 பேர்த்தில் 5 பேர் கலையிடுவான், ரைட்டா? அடுத்து மலேசிய தமிழன், சிங்கப்பூர் தமிழன், துபாய் தமிழன், ஈழத்தமிழன், அதில் மலையக தமிழன் அப்படி பிரிச்சோம்னு வச்சுங்களேன், அதில் 4 பேர் கலையிடுவான், வச்சு ஒருத்தர் இருப்பான். அப்போது இப்படி தனித்தனியாக பிரிக்கும் போது 10 பேரையுமே காயடிக்க முடியுமா முடியாதா? முடியும்ல. அப்போ நம்ம எப்படி நிற்கணும்? தமிழர்கள், நம்மளுடைய மொழி தமிழினம், இந்த மொழி தமிழ், நம்முடைய இனம் தமிழினம் அப்படின்னு ஒரு குடையின் கீழ் சேர்ந்து நிற்கும் போது தான் நமக்கான வலிமை பிறக்குது. எங்க பிறப்பினும் தமிழன் தமிழனை, இங்கு பிறப்பினும் அயலான் அயலானேங்கிற முழக்கத்தை அதனால தான் நம்ம தொடர்ச்சியாக முன்வைத்து கொண்டே வருகிறோம். இதை புரிஞ்சுக்கிறாம, புரியும், நல்லா தெரியும், தெரிஞ்சே வேணா கொடுத்துருக்கேன், நல்லா வாங்கிக்கிட்டு பிரிவினை உருவாக்கக்கூடிய வேலையை பண்ணுறீங்க. எதுக்கு இந்த பொழப்பு, எச்ச பொழப்பு? உங்களுக்கு எதுக்கு தேவையில்லாத வேலை? கார்த்திக் அவர்களே, அவர் பேசுகிற பேச்சு அப்படிதாங்க இருக்கு. கொளத்தூர் மணிக்கு இன்றைக்கு திராவிட அல்லக்கையில் பல பேர் இருப்பாங்கல்ல, அன்னைக்கு உதவுனாங்களா, இன்னைக்கு உதவுனாங்களா, இன்னைக்கு உதவுறாங்களா, இன்னைக்கு பேசுறாங்களா? தேசிய தலைவரையும் புலிகளையும் கொச்சைப்படுத்தி சமூக வலைதளம் அவ்வளோ பேர் எழுதுறானே, இப்போ இது பண்றானே.
கேள்வி பண்றானே, எவ்வளோ வாயை திறக்கிறானா? அவங்களும் அன்னைக்கு பண்ணாங்க, பண்ணலன்னு சொல்லவே இல்லையே, பண்ணாங்க. இன்னைக்கு கருணா யாருப்பா? அவர் முந்தைய போராளி. இன்னைக்கு என்ன சொல்லுவீங்க? அன்னைக்கு பண்ணாங்க, இன்னைக்கு என்ன பண்ணாங்க, இன்னைக்கு என்ன பண்றாங்க? அவர்களுக்கு வந்து புகழ்ந்து பேசுறாருங்க. சீமான் அண்ணன் சீமான் அவர்களே மக்கள் மத்தியில் தவறான ஒரு பிம்பத்தை உருவாக்கணும். அதுக்கு பல பேரை உருவாக்கி பார்த்தாங்க. இந்த வராங்க ஒவ்வொருத்தரும் உருவாக்க இன்னும் பல விஷயங்கள் இருக்குங்க. தமிழ் தேசிய அரசியலை காயடிப்பதற்காக பல நபர்கள் இறக்கி விடப்படுவார்கள். இங்கே குடும்ப உறவே கிடையாது, கொள்கை உறவு மட்டும்தான். நீங்கள் தமிழர்களை காயடிக்க நினைத்தால், தமிழ் தேசிய அரசியலை காயடிக்க நினைத்தால் அம்பலப்பட்டு போய் நிற்பீங்க. இந்த பேசுறீங்களே, இந்த விஷயத்தை பேசுறீங்கல்ல, நீங்கள் வேற நாங்கள் வேற, தமிழ்நாட்டு தமிழர்கள் வேற, எங்களுடைய கொடி எதுக்கு பயன்படுத்துறீங்க கேட்குறீங்கல்ல, இதுதான் திராவிட புத்தி. அந்த திராவிட புத்தி இப்போ உங்களுக்கு வந்துருச்சு. அது எதனால் வந்துச்சுன்னு தெரியல, பல நன்மைகள் வந்து சேர்ந்துருக்குன்னு நினைக்கிறேன், அதனால தான் வந்துருச்சு உங்களுக்கு. அப்புறம் சொல்றாரு பாருங்க, periyar வெர்சஸ் பிரபாகரன் எதுக்கு நிப்பாட்டுறீங்க? யார்? கார்த்திக் சொல்றாப்புல. நம்ம அப்பெல்லாம் நிப்பாட்டவே இல்லையே. எங்க ராஜகோபுரம் எங்கே இருக்கு? சதறி விழுந்த தூள், அந்த மண் தூள் இருக்குல்ல, அது இங்கே இருக்கு. எங்க தலைவன் ராஜகோபுரம், ராஜகோபுரத்தை நாங்கள் ஒப்பிடவே இல்லை. நாங்கள் என்ன சொல்றோம்னா, நாங்கள் பிரபாகரன் பிள்ளைகள், நாங்கள் தலைவரை தூக்கிட்டுறோம், நீங்கள் ஈவராமசாமியுடைய தூக்கிட்டு வரீங்க, periyar தூக்கிட்டு வரீங்க, ஈவராமசாமி தூக்கிட்டு வரீங்க. உங்களுக்கு எங்களுக்கு தானே தமிழ் தேசியமாக திராவிடமாங்கிற போது தானே, வாங்க மோதி பார்ப்போம், நீங்களும் நாங்களும் பார்ப்போம், இவ்வளோதான். தேசிய தலைவரை எதிர்க்கிறதா நிப்பாட்டலை. எங்கள் தலைவர் நாங்கள் அவரை ஏற்றுக்கொண்டிருக்கோம், அவருடைய வழி வழி நாங்கள் நடப்போம். நீங்கள் உங்கள் தலைவர் அவரை வச்சுக்கிறீங்களா, வாங்க பார்ப்போம், தமிழ்நாட்டு அரசியல் காலத்தில் இப்போ வாங்க, கருத்தில் மோதுவாங்க, கருத்தில் ரீதியாக மோதுவாங்க அப்படின்னா நான் சீமான் அவர்கள் சொல்கிறாங்க. எதிராக நிப்பாட்டுறீங்க. சரி, நான் என்ன சொல்கிறேன், சரி எதிராக தேசிய தலைவர் வந்து எதிராக செயல்படலை, எப்படிங்க செயல்பட்டிருப்பாரு? தேசிய தலைவர் ஈவே ராமசாமிக்கு எதிராக செயல்படவில்லைன்னு இவங்க லூசுத்தனமாக பேசிட்டு இருக்காங்க. ஏண்டா நீ எந்த கிறுக்குத்தனமாக உளர வச்சுட்டு இருப்ப, நீ என்னை இப்படி எழுதிட்டேன்னு சொல்லி தலைவர் வந்து துப்பாக்கி தூக்கி சுடுவது வேலையா? அவர் போர் புரிஞ்சிட்டு இருந்தாரு, எல்லாத்தையும் படிச்சுட்டு இருந்தாரு, தெரிஞ்சிட்டு இருந்தாரு. அரசியல் அமைப்பாக அது இருந்துச்சுன்னா ஈவே ராமசாமியை தலைவர் எப்படி பார்த்துருப்பாருங்கிறது வேற. அவர் ஆயுத போராட்டம் செய்து கொண்டிருந்தவரை அவர் ஏற்கலை, எதிர்க்கவில்லை, என்ன அதற்கான சூழல் தேவை அங்கே வரல. தேசிய தலைவருக்கு ஆதரவு தான், ஆதரவு தான், ஆதரவு தான் அதிகப்படுத்தணும் அப்படின்னு நினைச்சாரு. நாங்கள் செய்யக்கூடியது அரசியல் என்பது கருத்தில் போர், கருத்தில் ரீதியான சித்தாந்த போர். இங்கே கருத்தில்னு வரும்போது கடந்த காலங்களில் Naam tamilar katchi வழிகாட்டியாக ஈவே ராமசாமியை வைத்திருந்தது. காலப்போக்கில் தெரிஞ்சுக்கிறோம், இது என்ன வழிகாட்டியா, இவர் வழியை காட்டவே இல்லையப்பா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறோம். அதோட கிறிஸ்டப்பை வெட்டி வச்ச மாதிரி நான் சீமானவர்கள் எதிர்த்து ஒதுக்க ஆரம்பிக்கிறாப்புல. இவ்வளோதான் விஷயம். உடனே போயிட்டு அது எப்படி எதிர்த்துருவோம் நிப்பாட்டலாம், எதிர்த்துருவோம் நிப்பாட்டவே கூடாது. நம்ம தமிழ் தேசிய வந்து புரிஞ்சுங்க, ராஜகோபுரம் வேற, தரையில் கிடக்கக்கூடிய சாணி என்பது வேறு, ரெண்டும் ஒன்று ஆகாது. முதல்ல புலிகள் அமைப்பிற்கும் போராட்டத்திற்கும் இந்த கார்த்திக்கு என்ன சம்மந்தம் இருக்கு?
seeman வந்து பொய் சொல்றார் பொய் சொல்றாருன்னு இந்த திராவிடங்க வைக்கக்கூடிய அதே குற்றச்சாட்டை வைத்து அசிங்கப்படுத்த பார்க்குறீங்க. அம்பலப்படுத்துங்கிற பேரில் வந்து நீங்கள் உங்களே நீங்கள் அசிங்கப்படுத்திக்கிறீங்க. அதான் கார்த்திக் அவர்களே, நீங்களே உங்களை அசிங்கப்படுத்திக்கிறீங்க. ஆனால் சீமான் அவர்கள் இன்னைக்கு சொல்லியிருக்காரு, ஒரு காமெடியாக வந்து இன்னைக்கு பேசினாங்க. அதில் கூட அண்ணன் சீமான் அவர்கள் சொல்லியிருக்காங்க, நான் போகவே இல்லைங்க, நான் இல்லத்துக்கு போகவே இல்லைங்க, என்னங்க இப்போ போதுமா அப்படின்ட்டு இருக்காங்க. இவங்க ஆளுகளை உருவாக்காங்க, தொடர்ச்சியாக ஒவ்வொருத்தரையும் உருவாக்கி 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 அண்ணன் சீமான் அவர்களை வந்து இழிவுபடுத்தணும்னு நினைப்பாங்க. அதெல்லாம் அது வேலைக்காகாது. இப்போ என்ன ஒரே விஷயம் சொல்கிறோம்னா, அவர் எது தலைவரோட புகைப்படம் எடுக்கல, அவர் இல்லத்துக்கு போல எல்லாமே பொய்ன்னு வச்சுக்கிறோமே. இன்றைக்கு தேசிய தலைவருடைய கருத்தை கோட்பாட்டை இன்றைக்கு மக்கள் மத்தியில் அவர் அளவுக்கு எவன் கொண்டு போய் சேர்த்துருக்கான் சொல்லுங்க. தமிழ் தேசிய அரசியலின் ஒரு பெரிய ஒரு சித்தாந்தத்தை எடுத்துக்கொண்டு மிகப்பெரிய அளவில் மக்கள் சக்தியாக இன்றைக்கு வாக்கு விழுக்காட்டை வாங்கி மக்கள் சக்தியாக வளர்ந்தக்கூடிய ஒரு கட்சியை உருவாக்கியிருக்காருல. எங்கள் தலைவர் இவர் தான் சொல்லியே ஓட்டு கேட்டிருக்காருல. அத்தனை பவரை உருவாக்கி அத்தனை அவ்வளோ பெரிய ஆளுமையாக இன்றைக்கு நிற்கிறாருல, அவ்வளோ பெரிய பவராக நிற்கிறாருல. இதை யார் செஞ்சா வேற சொல்லுங்க, யார் செஞ்சா? சீமான அளவுக்குலாம் நீங்கள் எதிர்பார்க்கவே கூடாது, சொல்லவே கூடாது எவனையுமே, வாய்ப்பே கிடையாது இப்போதைக்கு. இனி ஒரு ஜென்மத்தில் ஒருத்தர் வருவானாங்கிறதுலாம் அது காலம் உருவாக்கிட்டே இருக்கும். தமிழ் தேசிய இனம்ங்கிறது உருவாக்கிட்டே இருக்கும். சமகாலத்தில் போராட்டம் மாறிவிட்டது. அந்த போராட்டத்தை முன்னெடுத்து செல்லக்கூடிய ஒரு நபராக எங்கள் அண்ணன் சீமான் அவர்கள் இருக்கிறார். அவரை நீங்கள் கொச்சைப்படுத்த பார்த்தீங்கன்னா தலைவருடைய அண்ணன் மகன் இருக்கானே ரொம்ப மரியாதையாக பேச வேண்டியிருக்கு. பார்த்துக்கங்க, புலிகளே பல முன்னாள் போராளிகளே பல பேர் வந்து குரல் பதிவு விட்டுருக்காங்க, சமூக வலைதளங்கள் வந்து பரவிட்டு இருக்கு. உங்களுக்கும் போராட்டத்துக்கும் என்ன சம்மந்தம் இருக்குது? உங்களுக்கு என்ன தெரியும்? முதல்ல போராட்டம் அங்கே நடந்து கொண்டு இருக்கும் போது நீங்கள் எங்கே இருந்தீங்க? ஊரை விட்டு வந்துட்டேங்கிறீங்க. ஊரை விட்டு வந்துட்டு இத்தனை வருஷம் கழிச்சு இங்கே பாருங்க, பொய் சொல்றாரு பொய் சொல்றாரு, எத்தனை வருஷம் கழிச்சு சொல்றாரு பத்திலா? இத்தனை வருஷமா வாயில என்ன வாழைப்பழம் வச்சிருந்தீங்களா, செவ்வாழைப்பழத்தை வச்சிருந்தீங்களா, இல்லை நாட்டு வாழைப்பழத்தை வச்சிருந்தீங்களா? ஒரு கேள்வி வருமா வராதா? என்ன புடிக்கிட்டு இருந்தீங்க இத்தனை வருஷமா? என்ன புடிக்கிட்டு இருந்தீங்க? நான் சீமான் அவர்கள் சொல்றதெல்லாம் பொய் என்று இப்போ வந்து பேசுறீங்களே. 15 வருஷமா பேசிட்டு இருக்காருப்பா அவரு. அப்போ என்ன பண்ணீங்க? இப்போதான் பேமெண்ட் வந்திருக்கு, சீமான் எடுத்து பேசுங்க அப்படின்னு தொடர்ச்சியாக எல்லாத்துக்கும் பேமெண்ட் போகுது. அதே போல் நமக்கு வந்திருக்கு, அதை வாங்கிட்டு போடுவோம், நமக்கு என்ன அந்த பேச்சு தானே. இந்த எச்சப்பழப்பை பிழைக்காதீர்கள். தலைவருடைய அண்ணன் மகன் என்று தமிழ்நாட்டு தமிழர்கள் பார்ப்பாங்க, உண்மையிலே ஈழத்தமிழர்கள் பார்க்க மாட்டாங்க. ஓய் ஒரே அப்பா அப்படின்னா என்ன பண்ணுவீங்க? நான் சொல்லலை, இதை நான் சொல்லலை. இன்னைக்கு காலையில் பதிவிட்ட பதிவில் கூட பலரும் வந்து கமெண்ட்ல போகிறாங்க, தம்பி ஒழுங்கு வாயை வச்சுட்டு தேவையில்லாம பேசிட்டு இருக்காத, உனக்கு ஒன்றும் தெரியாது, சின்ன பையனி சளி பயணி அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க. அப்போது வாயை அடக்கி கொண்டு இருங்கள் Karthik manogaran அவர்களே. தேசிய தலைவருடைய குடும்ப உறவு என்பதால் உங்கள் மீது மரியாதை இருக்கிறது, அதை காப்பாற்றிக் கொள்ளுங்கள். இதை பற்றிய இன்னும் பல விஷயங்கள் இருக்குது. ஆதாரத்தோடு தான் இன்னும் நிறைய தரவு எடுத்துக்கிட்டு நீங்கள் யார் யார்கிட்ட காசு வாங்குனீங்க, எவனுக்கு ஜாலரா போட்டீங்க, என்னென்ன எச்சத்தமான வேலையெல்லாம் பார்த்துருக்கீங்கிறத எடுத்து பேசுகிறோம்னா நல்லா தெரியாது. நான் அதை விரும்பலை, அதை நான் அந்த பக்கமே போகல. புரிகிறதா? உங்கள் வேலையை மட்டும் பாருங்கள், தேவையில்லாத வேலையை பார்க்காதீங்க.